நற்குண அன்னமும் கெட்ட குண ஆந்தையும். ஒரு பெரிய காடு. அக்காட்டின் நடுவே பெரிய ஏரி. ஏரியின் கரையில் ஏராளமான மரங்கள், செடிகள், கொடிகள் என பார்க்க அற்புதமாக இருந்தன. பார்ப்பவர்களை பரவசப்படுத்தும் அந்த ஏரியில் அழகான அன்னம் ஒன்று வசித்து வந்தது. அது வெண்தாமரைகள் பூத்த அந்த ஏரியில் இரை தேடுவதிலும் நீந்துவதிலுமே பெரும்பாலான நேரத்தை கழித்து வந்தது. அதற்கு அங்கு அதிகமான நண்பர்கள் இல்லை. ஒன்றிரண்டு பறவைகள் அந்த ஏரிக்கு வரும். அவர்களிடம் மட்டும் இரண்டொரு வார்த்தைகளை பேசும். அடிக்கடி கொக்கு ஒன்று அன்னத்தை பார்க்க வரும். அன்னம் அதனிடம் அன்பாக பேசும். ஏரியின் உள்ளிருக்கும் சில மீன்களை எடுத்து கொக்குக்கு கொடுக்கும். ஒரு நாள் மாலை மயங்கும் நேரம் லேசான தூறல் போட்டு கொண்டிருந்தது. அன்னம் நன்றாக நீந்திவிட்டு கரையில் ஏறி நின்றது. அச்சமயம் எங்கிருந்தோ வந்த ஆந்தை ஒன்று அன்னத்தின் எதிரில் வந்து நின்றது. வணக்கம் அன்னமே. வணக்கம், தாங்கள் யார்? என்னை ஆந்தை என்று அழைப்பார்கள். அப்படியா, எதற்காக இங்கு வந்தீர்கள்? அன்னம் கேட்டது. தாங்கள் நற்குணம் பல கொண்டவர் என்பதை கேள்விப்பட்டேன். அதாவது நல்லாரை காண்பது நல்லது என்பார்கள். கங்கை நீரை தொடுவதால் பாவமானது புண்ணியமாக மாறிவிடுவதாக சொல்கிறார்கள். சங்கை எலும்பு துண்டு என கூறுவார்கள். ஆனால் அது சுவாமி விஷ்ணுவின் கையில் புனிதமானதாக கும்பிடப்படுகிறது. அதை போலவே உங்களை போன்ற நல்லவர்களை காண்பது தெய்வத்தை காண்பதைப் போல அற்புதமானது என்றது ஆந்தை புன்னகையோடு. என்னை அதிகமாய் புகழாதீர்கள், நான் மிகவும் எளியவன் என்று அன்னம் தலைகுனிந்தபடி சொல்ல, நற்குணம் கொண்டவர்கள் புகழ்ச்சியை விரும்புவதில்லை. உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. நாளை வந்து சந்திக்கிறேன் என்று கூறியவாறே ஆந்தை பறக்க ஆரம்பித்தது. ஆந்தையின் முகம் பயப்படும்படி இருந்தாலும் அதன் மனம் நற்குணங்களால் நிரம்பியிருப்பதாக கருதியது அன்னம். கெட்ட குணம் கொண்டோர் பெரும்பாலானோர் நல்லவர்கள் போல காணப்படுவார்கள். பச்சை இலைகளுக்கிடையே வாழும் பச்சை பாம்பை போலவே சாதாரண கற்கள் கூட சில சமயங்களில் நவரத்ன கற்கள் போல மின்னும். ஆந்தை தினமும் அன்னம் இருக்கும் இடத்திற்கு வந்தது. எத்தனை வருடங்களாக இங்கே தனியே வசிக்கிறீர்கள்?
குழந்தை பருவம் முதல் இதோ இந்த கிளப்பருவம் வரை என்று சிரித்தது அன்னம். இத்தனை வருடங்களாகவே இவ்வளவு அகண்ட நீர்ப்பரப்பில் தன்னந்தனியாகவா வசித்து வருகிறீர்கள்? ஆந்தை அதிசயமாய் கேட்டது. நான் எங்கே தனியாக இருக்கிறேன்? இதோ தாமரை பூக்கள் இருக்கின்றன, ஏரியில் மீன்கள் வசிக்கின்றன, சில நாட்களில் கொக்குகள் வரும். ஆனால் சிங்கமோ புலியோ யானையோ எவையும் வந்ததே இல்லை. தனியாய் இருப்பதில் மிகுந்த சந்தோஷம் இருக்கிறது என்றது அன்னம். இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லா காலமும் சந்தோஷமே என்பதை அறிந்திருக்கிறேன் அன்னமே. உண்மை, நமக்கென்று உள்ள இடத்தில் இருக்கையில் தனி சந்தோஷம் நம்மை ஈர்க்கும் என்றது அன்னம் சிரித்தபடி. இரண்டும் நல்ல நண்பர்களாய் சகோதரர்களாய் இணைந்திருந்தன. அன்னமே, நீண்ட காலமாய் இங்கேயே வாழ்ந்து விட்டீர். ஒரு மாற்றத்திற்காக என்னுடைய இல்லத்திற்கு வந்து செல்லுங்களேன் என்று கெஞ்சலுடன் அழைத்தது. யோசித்து பார்க்கிறேன் என்று ஆந்தையை அனுப்பி வைத்தது அன்னம். சில நாட்கள் சென்றன. அன்னம் ஆந்தை சொன்னதை யோசித்தது. பல்லாண்டுகளாய் இதே ஏரியில் வசித்துக் கொண்டிருக்கிறோம். வெளி உலகம் எப்படி இருக்கிறது என்று தெரியாமலே இருந்துவிட்டோம். வயதும் ஆகிவிட்டது. முன்பு போல ஒரே இடத்தில் கிடக்காமல் இறுதி காலத்திலாவது நாலு இடத்திற்கு சென்று நாலு பேர்களை சந்தித்து வந்தால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. மறுநாள் மதியம் ஆந்தை சொன்ன இடத்திற்கு சென்றது. உயரமான மரம். அதன் பொந்தில் ஆந்தை முகத்தை வெளியே காட்டியபடி இருந்தது. ஆந்தை தம்பி, நான் அன்னம் வந்திருக்கிறேன் என்று அன்னம் குரல் கொடுத்தது. ஆந்தைக்கு அன்னத்தின் குரல் கேட்கவில்லை. அது கழுத்தை நாலாபுறமும் சுற்றி சுற்றி பார்த்தது. ஆனால் ஒன்றும் தென்படவில்லை. ஆந்தை தம்பி, அன்னம் வந்திருக்கிறேன் என்று மீண்டும் குரல் கொடுத்தது அன்னம். அன்னத்திற்கு தெரியாத ஒன்று, ஆந்தைக்கு பகலில் கண் தெரியாது என்று. இருள் தொடங்கும் நேரத்தில்தான் கண் பார்வை தெரிய ஆரம்பிக்கும். தான் பலமுறை அழைத்தும் ஆந்தை பதில் குரல் கொடுக்கவில்லையே என்று துயரப்பட்டாலும் சற்று நேரம் பார்ப்போம் என்று அமைதியாக இருந்தது. மெல்ல இருள் துவங்கியதும் ஆந்தை கூண்டை விட்டு வெளியே வந்து அன்னத்தை பார்த்து, அன்பு அண்ணா, தங்கள் வரவு நல்வரவாகுக. எனக்கு பகலில் கண் தெரியாது. அதனால் தங்களின் குரல் கேட்டும் கண் தெரியாததால் எங்கு இருக்கிறீர்கள் என தெரியாமல் தவித்தேன். உங்கள் குரலுக்கு பதில் கொடுக்காததற்கு மன்னியுங்கள் என்றது ஆந்தை. அதே சமயத்தில் வெளியூர் பயணம் செய்ய 10-20 ஆட்கள் ஆலமரத்தின் அடியில் சிலர் ஓய்வு எடுத்து கொண்டிருந்தனர், சிலர் தூங்கிக் கொண்டிருந்தனர்.
கூட்டத் தலைவன் இப்போது கிளம்பினால்தான் சென்று சேர வேண்டிய இடத்திற்கு விடுவதற்கு முன் செல்ல முடியும் என்று நினைத்தவர் அனைவரையும் எழுப்ப சங்கு ஊத அந்த சப்தத்தை கேட்ட ஆந்தை அலற, அந்த அலறல் அவர்களுக்கு அபசகுனமாய் தோன்ற, அலறிய ஆந்தையை கொல்ல முடிவெடுத்த தலைவன் இருளில் சப்தம் வந்த பகுதியில் அம்பு வீசும் திறமை கொண்டவனை அம்பு எய்ய சொல்ல, அந்த அம்பு அன்னத்தின் முதுகில் பாய அது அங்கேயே இறந்தது. இந்த கதையிலிருந்து நாம தெரிஞ்சுக்கக்கூடிய நீதி என்னன்னு பார்த்தோம்னா, எவ்வளவு நெருங்கிய நண்பர்களாய் இருந்தாலும் கால நேரம் அறியாமல் ஒரு இடத்திற்கு செல்வதும் ஆபத்து. அவ்வாறு சென்றால் அம்புபட்டு இறந்த அன்னத்தின் நிலைதான் நமக்கும் ஏற்படும். ஆக ஒரு செயலை செய்வதற்கு முன் கால நேரம் அறிந்து செய்வதே சிறந்த பண்பாகும்.